நன்றி.
அதான் சொல்லுவீங்க, தெரியும் தெரியும்.
நம்மளோட இல்லத்தை தேடுறதுக்கு
வினாக்கள் இல்லை. அகத்திய பெருமானை நன்றி சொல்லி அவரை மகிழ்விக்கிறதுக்காக எல்லாரும் அகத்திய பெருமான் திருவடியை தொட்டு வணங்குவோம்.
வினாக்கள் இல்லை. நன்றி.
அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
முதல்ல வந்து இங்கே இடத்த அமைச்சு கொடுத்தது அந்த இயற்கை பேராற்றல்களுக்கும் அகத்திய பெருமான் திருவடியிலிருந்து நன்றி சொல்லி, அகத்தியம் வர முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் கரூரை பூரா இன்றைக்கி சுற்றி வளைச்சி முகாமிட்டு அமர்ந்திருப்பாங்க. பிரபஞ்ச மகா பேராற்றலே வந்து ஆலய நிலைகளில் உள்ள அத்தனை தெய்வங்களும் உங்கள் இல்லம் சுற்றி அமர்ந்திருக்கு. அற்புதமான அனுகிரகம் கொடுத்து அமர்ந்திருக்கிற அகத்திய பெருமானுக்கு நன்றி தெரிவித்து அவர் திருவடி பணிஞ்சு திருத்தாள் பணிந்து தொடர்பாக சற்சங்கம் நடக்கிறதுக்கும் கிளைச்சபை அமையதுக்கும் அகத்திய பெருமான் அனுமதி கொடுத்து அனுகிரகம் கொடுப்பாரு அப்படிங்கிற அதுக்கும் சேர்த்து நன்றி சொல்லுங்க. அமைய போதில்ல.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஓம் அகதீஷா.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபை பற்றிய சித்தனும் அகத்தியனும் உரையாடிய உரை கூற்றுக்கள் உள்ளிருந்து அகத்தியன் நினைக்கின்றோம், ஏதோ ஒன்று அங்கு உள்ளது என்று நினைக்கின்றார்கள். அமர்ந்திருப்பவர்கள் மட்டுமல்ல, பறைசாற்று நிலை சாதனத்தில் காண்பவர்கள். ஏதோ ஒன்று அல்ல, எல்லாம் அமர்ந்திருக்கின்றது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைதனிலே என்ன வேண்டும் அது அங்கு இருக்கின்றது. உனக்கு என்ன வேண்டும் கேள், அது அங்கு இருக்கின்றது, வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்தில் இல்லாத ஒன்றையா கேட்டு விடுவாய்? இருக்கின்ற ஒன்றை தானே வினவுகின்றான் சீடன். வழங்குவோம். அதை பெறுகின்ற நிலை அவனிடம் இருக்கின்ற பொழுது, அவனுக்குள் சரணாகதி என்னும் அற்புதமான நிலை இருக்கின்ற பொழுது, வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற பொழுது நிச்சயமாக பிரபஞ்சம் வழங்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அளவோடு தன்னுடைய நிலைகள் எல்லாம் அளவோடு வைத்து அற்புதமாய் நிறைவோடு வலம் வருகின்ற பொழுது அவனுக்கு தேவை ஏற்படுவதில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நிறைவேறாத தேவைகள், நிறைவேறப்படாத ஆசைகள், அதீத ஆசைகளுக்குத்தான் துன்பம் விளைவிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கின்றத ஒரு மகான் உரைத்தான். அதைத்தான் உயர் ஞானம் என்று அகத்தியனும் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தனக்குள் தன்னால் என்ன இயலும், அவ் இயல்கின்ற நிலைதனை ஒருவன் கையாள்கின்ற பொழுது அவ் இயல்பு நிலையை தாண்டி அவன் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தேடுதல் நிலை விரிவடைந்து கொண்டிருக்கின்ற பொழுது அது நிறைவேறா நிலை நோக்கிய பயணம்தான் சென்று கொண்டிருக்கும். பொருளீட்டலாக இருந்த பொழுதும் சரி, ஒரு வினா தொடுத்து ஆராய்தல் நிலை சென்று கொண்டே இருக்கும். ஒருபுறம் பயணம் சென்று கொண்டே இருக்கும். அது எப்பொழுது தெளிவடையும் எனில், அவன் சிந்தை தெளிவு பெறுவதற்குரிய ஒரு தளம் நோக்கி, ஒரு நிலை நோக்கி, ஒரு வாழும் குருவினுடைய அற்புதமான உபதேச நிலைகளை அவன் பெறுகின்ற பொழுது அவனுடைய தேடுதல் நிலை அனைத்தும் ஒரு பூஜ்ஜியத்திற்குள் அடங்கி விடுகின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம்
ஓம் அகத்தீசாய சாய நமக.
அவ்வாறு அவன் ஒரு பூஜ்ஜியத்திற்குள் அமர்கின்ற பொழுதுதான் அவன் சிவராஜ்யத்தை காண்கின்றான் வாழ்வின் குருவின் மூலமாக என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய
அந்நிலையைத்தான் சிவசபை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. சித்தனும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஆயுதம் எது? ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அவ்வாயுதத்தை தாங்கி நிற்பவன் யார்? அகத்தியனை தாங்கிய சிவமகா வாலை சித்தன். இவன் அத்தகைய ஞான பட்டறையின் தலைவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அஞ்ஞான பட்டறையில் வந்து இணைந்து தன்னை செதுக்கி செம்மைப்படுத்திய ஒருவனுடைய இல்லம்தான் இல் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல் சபை பெறுவதென்பது சாதாரண நிலை அல்ல. ஏதோ வந்து அமர்கின்றார்கள், இவன் அங்கு சென்று ஏதோ வழங்கி இருப்பான், அதிகமான கொடை கொடுத்து நன்கொடை கொடுத்து ஏதோ சபைக்கு செய்திருப்பான், அதனால் வந்து இங்கு வந்து அமர்ந்து உரையாடுகின்றார்கள் என்னும் நிலையில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வழங்க வேண்டிய ஒரே ஒரு கொடை சரணாகதி என்னும் ஒற்றை கொடை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை ஏற்றுக்கொண்டால் பிரபஞ்சம் தங்களை ஏற்றுக்கொள்கின்றது என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்றுக்கொண்ட நிலை கொண்ட இல்லமே இல் சபை என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு எம் சீடர்களின் இல்லங்கள் எல்லாம் இல் சபையாக மாறி வருகின்றது என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு இல் சபையிலும் சற்சங்க நிகழ்வில் அகத்தியன் அமர்கின்ற பொழுது பல கோடி மடங்கான பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் அக்கணங்கள் பன்மடங்காக ஆற்றல் பெற்று அகத்தியனுக்குள் அமர்கின்றன என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றல் தன்னை உணர்கின்றார்கள் எம் சீடர்கள், தொடர்பாளர்கள், அவரவர்களுடைய உறவாளர்கள், சந்ததியர்கள் என்று மகிழ்ந்து இந்நன்றிதனை தெரிவித்த சீடனே, அகத்தியனை வாழ்த்துகின்ற சீடனை வாழ்த்த அகத்தியம் இடம் விட்டு இடம் நிச்சயமாக வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனை வாழ்த்தி வணங்குகின்ற ஒரு இல்லத்தில் அகத்தியன் நிரந்தரமாக குடியிருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் குடியிருக்கும் இடத்தில் அகத்தியம் குடியிருக்கும், சரணாகதி குடியிருக்கும் இடத்தில் அகத்தியன் குடியிருக்கும், அன்பு அமர்ந்த இடத்தில் அகத்தியன் அமர்ந்திருப்பான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கணங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும். நீர் செல்கின்ற பொழுது உம்மோடு படை வீரர்கள் வருகின்றார்கள், சிவசேனாதிபதியினுடைய படை வீரர்கள் வருகின்றார்கள், சம்ஹார நிகழ்வு நிகழ்த்துகின்றார்கள், உமை சுற்றி சீடர்களை சுற்றி வருகின்ற மாற்று நிலைகளை சம்ஹாரம் செய்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய
அந்நிலை பெற்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபையினுடைய இல் சபை கண்டு சற்சங்க நிகழ்வு கண்டு நன்றி கூறிய சீடனே வாழ்த்துகின்றோம் உமை. உம் நன்றி அனைத்தையும் எம் அண்ட பிரம்மாண்ட நாயகன் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே தேவர்களும் அற்புதமான நவகோடி சித்தர்களும் நாயன்மார் ஆழ்வார்களை ஒன்றிணைத்து அமர்ந்திருக்கின்ற சிவலிங்கத்தின் திருவடியில் சமர்ப்பித்து அகத்தியன் அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.